அதிகாரிகளிடம் முரணாக பதிலளித்த பெண் காவல் ஆய்வாளர். என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் பகுதியில் உள்ள குமராட்சி காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் அமுதா. மே பத்தாம் தேதி இவர் அந்த காவல் நிலையத்தின் வளாகத்தில் இருந்த அறுபது ஆண்டுகள் பழமையான இரு வேப்பமரங்களை வெட்டி சொந்த லாபத்திற்காக விற்பனை செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. ஒரு வேப்பமரம் வெட்டப்பட்ட நிலையில் தகவலறிந்த குமராட்சி ஊர் மக்கள் உடனடியாக அங்கு வந்து மற்றொரு வேப்பமரத்தையும் வெட்டுவதற்கு முன் தடுத்து நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் வட்டாட்சியர் தமிழ்செல்வன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் கலையரசி ஆகியோர் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் ஆய்வு நடத்தி வெட்டப்பட்ட மரத்துண்டுகளை பறிமுதல் செய்தனர். குற்றச்சாட்டுக்கு உள்ளான பெண் காவல் ஆய்வாளர் அமுதாவிடமும் வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தியதாக தெரிகிறது. வெட்டப்பட்ட மரத்தின் மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை இருக்கலாம் எனவும் பறிமுதல் செய்யப்பட்ட மரத்துண்டுகள் ஏலம் விடப்பட்டு அந்த தொகையானது அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்படும் எனவும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வட்டாட்சியர் தமிழ்செல்வனிடம் News7 Tamil செய்தியாளர் மணிகண்டன் தொடர்பு கொண்டு பேசிய போது தனக்கே தெரியாமல் மரத்தை வெட்டிவிட்டதாக ஆய்வாளர் அமுதா விசாரணையின் போது கூறியுள்ளதாக தகவல் தெரிவித்தார்.
இந்த மரம் வெட்டின சம்பந்தமா.
இல்லை இல்லை, அதை எடுக்க சொல்லிட்டேன். ஆர்ஐ விட்டு எடுக்க சொல்லியாச்சு.
அப்படிங்களா?
ஆ
இது ஏதாவது ஃபைன் போட்டிருக்கீங்களா சார் அவங்க மேலே?
இல்லை, இதுக்கு மேலே ஏலம் விட்டு தான் ஃபைன் போடணும்.
இன்னைக்கு எடுக்கிறாங்களா சார் அந்த மரம் உள்ளேருந்து?
ஆ மரத்தை எடுத்து ஆர்ஐ குவார்ட்டர்ஸில் வைக்க சொல்லிட்டேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
விஏஓ ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே கஸ்டடியில் வைக்க சொல்லியாச்சு.
ஆமாம் சார். Okay sir, okay. உங்கள் நாலேஜுக்கு இல்லாத அவங்க வெட்டிருக்காங்க சார்.
அது இன்ஸ்பெக்டர் கேட்டால் இன்ஸ்பெக்டர் எனக்கும் தெரியாதுங்க, ஆ பாட்டுக்கு வெட்டிட்டா பண்ணாங்க.
ஆ ஆ, ஆ. அது எப்படி ஒருத்தன் ஸ்டேஷன் உள்ள பூந்து எப்படி சார் வைப்பான் அவ்வளோ பெரிய மரத்தை?
ம்.
காவல் ஆய்வாளர் அமுதாவிடம் இது பற்றி உரிய விளக்கம் கேட்க முயன்றபோது அவர் தொலைபேசி அழைப்பை துண்டித்து விட்டார். காவல் நிலைய வளாகத்தில் இருந்த பழமையான மரங்கள் வெட்டப்பட்ட சம்பவம் தொடர்பாக காவல் ஆய்வாளர் அமுதா மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் வழக்கறிஞர் சீதாராமன் என்பவர் இந்த சம்பவம் குறித்து முதலமைச்சர் தனிப்பிரிவு, டிஜிபி அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், எஸ்பி அலுவலகம் உள்ளிட்ட அலுவலகங்களில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார்.
மாவட்ட ஆட்சியர், சார் ஆட்சியர், வட்டாட்சியர், காவல்துறை தலைவர், காவல்துறை இயக்குனர், காவல்துறை துணைத் தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஆகிய எல்லா அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமா நாங்கள் புகார் மனு கொடுத்துருக்கோம். இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதை விட இல்லாம இந்த அம்மா வந்து ஒரு சாதாரண ஒரு சாதாரண மனிதன் எப்படி ஒரு பொருளை திருட்டானோ அதுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை இந்த அம்மாவுக்கு கொடுக்கணும். இவங்க மீது வந்து முதல் தர தகவல் அறிக்கை டிஎஸ்பி அவர்கள் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணிட்டு அவங்க திருடின மரத்தை நீதிமன்றத்துக்கு கைப்பற்றி அனுப்பணும். இந்த அம்மாவையும் திருட்டு வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தை காவலுக்கு அனுப்பணும். இதுதான் சட்டம்.
பொது சொத்துகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது காவல்துறையுடைய பணியாக இருந்து வருகிறது. ஆனால் பொதுமக்களுக்கு நிழல் தரும் வகையில் காவல் நிலைய வளாகத்தில் இருந்த பழமையான மரங்களை வெட்டி விற்பனை செய்ய முயன்றதாக காவல்துறையினர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வேலியை பயிரை மேய்ந்த கதை போல் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.